மக்களே, இது உங்கள் Raji Voice. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி சந்தை, ஆலங்குளம் தாலுகா ரெட்டியார்பட்டியில் உள்ள சந்தை, வார சந்தை. இது வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே சந்தை நடக்கும். இங்கே கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். துணிமணி, ட்ரெஸ்ஸு, ஃப்ரூட்ஸு, ஆடு, மாடு, கோழி எல்லாமே கிடைக்குங்க. பாருங்க, காடை, கௌதாரி, புறா எல்லாமே கிடைக்குங்க. ஆனால் எனக்கு இதில் இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் என்னென்னா, இந்த வாரம் வந்து ஒரு பொண்ணு காடை முட்டையை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுக்கா. ஸ்டிக்கில் வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுக்குறா. அது ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். மனம் இருந்தால் மார்க்க முடியும், எந்த தொழில்னாலும் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், இந்த பொண்ணு ஒரு உதாரணம். நான் காட்டுறேன் பாருங்கள், அப்படியே வாங்க. ஆடு கோழி சந்தையெல்லாம் அந்த பக்கம் இருக்குங்க பாருங்க. இது கடலை, இது பாருங்கள் ஃப்ரூட்ஸ் கடை. ஆடு கோழி சந்தையெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. அப்புறம் சுண்ணாம்பு, இங்கே பாருங்கள், பருத்தி பால், கூடை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம். இங்கே பாருங்கள், ஆடு எப்படி போகுதுன்னு பாருங்கள் வண்டியில். அருவா கடை, பழக்கடை, காய்கறி கடை எல்லாமே இருக்குதுங்க. இல்லைன்னா இல்லாத எதுவுமே சொல்லவே முடியாது. பதநீர் கடை, இங்கே பாருங்க, மசாலா ஐட்டம், இதெல்லாம் அந்த ஐட்டம். இங்கே பாருங்க, இந்த குறவன் குறத்திங்க அவங்களோட இது நுங்கு பதனி. இங்கே பாருங்க, கோழி, ஆடு, கோழி, சேவல். இங்கே பாருங்க, ஏ அம்மா, இன்னைக்கு சந்தை இன்னைக்கு ரொம்பவே களை கட்டுதுங்க. வாத்தை பாருங்க. வாத்து, கோழி. ஆட்டு சந்தையெல்லாம் அந்த பக்கம் உள்ளே இருக்குது. ஆட்டு சந்தை அந்த பக்கம் இருக்குது.
இல்லை, நான் பார்த்து வரேன்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கறிக்கடை, வெஜிடபிள் ஸ்டோர்ஸ், வெஜிடபிள் ஸ்டோர்ஸ். கறிக்கடை, மீன் கடை.
இதெல்லாம் ஸ்நாக்ஸ் கடை. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்களா? இது கௌதாரி.
ஒரு மணி நேரம் போறேன். அந்த மூணு மாடு இருக்கு, அந்த மாடு தான்.
அப்புறம் இது கருவாட்டு சந்தை.
துண்டு கருவாட்டை வாங்கினா அதை பாக்ஸில் வச்சுட்டு இப்போ பண்டையில் உள்ளதை வாங்கினா கடைசியில் அதை வச்சுட்டு.
எல்லா கருவாடும் கிடைக்கும். எனக்கு சந்தையில் என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, பைனாப்பிள் ஸ்லைஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அண்ணன் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பலாப்பழம், அப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று. இது என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாவல் பழம். நாவல் பழம் சீசன் இப்போ வந்துருச்சா, அதனால் நாவல் பழம் வாங்கியாச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு சந்தை. Bye viewers.